கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனோடு கூட பேசுகின்ற நேரமும் தேவனிடத்திலே செலவிடுகின்ற நேரமும் பொன்னான நேரங்கள் இல்லையா? அந்த நேரத்திலே நம்முடைய மனமானது சமாதானத்தையும், அந்த நேரத்திலே இந்த உலகத்தில் உள்ள எதையுமே நினைக்கின்ற எண்ணங்கள் நமக்குள் கடந்து வருவதில்லை. அது தேவனோடு கூட இருக்கின்ற நேரம் நிச்சயமாகவே அதனை போல ஒரு சந்தோஷம் வேற எங்குமே கிடைப்பதில்லை. ஆனால் வேதம் கற்றுக் கொடுக்கிறது என்னவென்றால், நீங்கள் ஆகாத சம்பாஷணைக்கு உங்களை ஒப்பு கொடுக்கிற பொழுது நம்முடைய நல் ஒழுக்கங்கள் கெடுக்கப்பட்டு மோசம் போகின்ற ஒரு நிலைமைக்குள்ளே நாம் தள்ளப்படுவோம் என்று 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே பார்க்க முடியும். இன்றைக்கு அந்த நேரங்களை எல்லாம் தேவனோடு கூட செலவழிக்காதபடிக்கு உலக மனிதர்களோடு கூட சம்பாஷணை செய்து அதனை செலவழிகின்ற பொழுது நம்முடைய சுபாவங்கள் ஒழுக்கங்கள் மாற்றப்பட்டு நம்முடைய குடும்பங்களில் விரிசல்கள் ஏற்படுத்தப்பட்டு நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த நம்முடைய வழிகளானது உடைக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமற்ற ஒரு நிலைமையிலே நாம் தள்ளப்படுவதையே பார்க்க முடியும். வேதத்திலும் ஏவாள் ஆதாமோடு கூட இருந்த நாள் வரைக்கும் பிரச்சனைகள் இல்லை. தேவனோடும் ஆதாமோடும் பேசிக்கொண்டிருந்த காலங்களிலே எந்த விரிசல்களும் ஏற்படவில்லை. எப்பொழுது ஐக்கியத்தை மாற்றி வலுசர்ப்பம் வந்த பொழுது அதனோடு கூட சம்பாஷணை செய்ய ஆரம்பித்தார்களோ அப்பொழுதே அங்கே விரிசல்களும் பிளவுகளும் வைத்திருந்த திட்டங்களும் உடைக்கப்பட்டு தேவனாலே அவர்கள் துரத்திவிடப்பட்டதை நாம் பார்க்க முடிகிறதல்லவா? எனக்கு அன்பானவர்களே, நாம் எப்பொழுது தேவனுக்கு சித்தம் இன்றி ஆகாதவர்களோடு கூட சம்பாஷணை செய்து ஆகாத வார்த்தைகளை பேச ஆரம்பித்து கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்களை செயல்படுத்த ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுதே நாம் கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கையில் அவர் வைத்திருக்கின்ற காரியங்களை நாமே இன்றைக்கு சிதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மெய்யான ஒன்றாக இருக்கிறது. எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கின்ற நேரங்களை எப்படி இன்றைக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை ஆராய்ந்து பாருங்கள். வீட்டில் உள்ள வேலைகளை சிலருக்கு இன்றைக்கு பார்க்கறதுக்கு கூட டைம் இல்லை. பிள்ளைகளை கவனிக்கிறதுல கூட இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்ல. கொடுத்திருக்கின்ற வீட்டை கூட சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அந்த எண்ணமும் வருவதில்லை. கணவனுக்குரிய கடமைகளை செய்ய வேண்டும், குடும்பத்துக்குரிய காரியங்களை செயல்படுத்த அந்த எண்ணமும் வருவதில்லை. கிடைக்கிற நேரம் எல்லாம் மொபைல் போனை எடுத்து வச்சுட்டு யார் கூடயாவது பேசிட்டே இருக்கிற பிள்ளைகள் அநேகம் உண்டு இல்லையா? குடும்பத்தை சரியாக நடத்தாம போன் பேசிட்டே இருக்கிறது, இங்க நடக்கிற காரியங்களை, வீட்டுல நடக்கிற காரியங்களை, கணவன் மத்தியில உள்ள காரியங்களை, மனைவி மத்தியில உள்ள காரியங்களை, பிள்ளைகளுக்குரிய காரியங்களை என்று எல்லாவற்றையும் பிறரிடத்துல ஷேர் பண்றேன் ஷேர் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எல்லா ரகசியங்களையும் சொல்லி அதன் பிறகு அவங்க ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க. நம்ம பேசுறவங்க, நீ இந்த மாதிரி மாறு, இந்த மாதிரி பேசு, இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணு, அப்ப அவங்க மாறுவாங்க, அவங்க இந்த மாதிரி செய்வாங்க, இப்படி என்று அவர்கள் கொடுக்கிற தவறான ஆலோசனை இந்த சர்ப்பம் ஏவாளுக்கு கொடுத்தது போல அநேக சர்ப்பங்களுடைய வார்த்தைகளை கேட்டு இன்றைக்கு நாமும் ஃபாலோ பண்றதுனால எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு உடைக்கப்பட்டு நிற்கிறது இல்லையா? எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு பிளவுண்ட நிலைமையில நிற்கிறது இல்லையா? சமாதானம் இழந்து போய், வைத்திருந்த நம்பிக்கைகள் இழந்து போய், சந்தேகத்துக்கும் பிடிவாதத்திற்கும் சண்டைகளுக்கும் வாதத்துக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டு எல்லாமே இன்றைக்கு தலைகீழாக மாற்றப்பட்டது. ஆகாத சம்பாஷணைகளால் வந்தது என்று எத்தனை பேரால் இன்றைக்கு ஒத்துக்கொள்ள முடியும்? எனக்கு அன்புக்குரியவர்களே, தேசங்கள் இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அநேக குடும்ப பெண்மணிகள் இன்றைக்கு இப்படி ஏவாளை போல வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிற காரணத்தினாலேயே அநேக குடும்பங்களை இன்றைக்கு பலவிதமான பிரச்சனைகளுக்கும் சமாதான கேடுகளுக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கிடைக்கிற நேரத்துல உட்கார்ந்து பைபிளை படிங்க. ஃப்ரீ டைம் கிடைச்சா அந்த போனை கொஞ்சம் தூக்கி ஒதுக்கி வைத்து விட்டு இந்த வேதத்தை திறந்து படிங்க. அவங்க ஞானம் இங்கே அளவுக்கு அதிகமான ஞானமும் தேவன் காட்டுகின்ற பாதைகளும் வாழ்வுக்குரிய அத்தனை காரியங்களும் இதற்குள்ளாகவே அடங்கி இருக்கிறது. எனவே நேரத்தை தேவனோடு கூட செலவழித்து பாருங்கள். அவர் ஆலோசனை கொடுப்பார். குடும்பத்தை நீ எப்படி நடத்தணும், பிரச்சனை மத்தியில நீ எப்படி வாழணும், பலவிதமான போராட்டங்கள் வருகிற பொழுது நீ எப்படி அவைகளை மேற்கொள்ளணும், தேவன் கற்றுக் கொடுப்பார். இன்னைக்கு மனுஷங்கிட்ட போய் கற்றுக்கொள்றேன் கற்றுக்கொள்றேன்னு சொல்லிட்டு ஆகாதவைகளை கற்றுக்கொண்டு இருக்கிறதே இன்னைக்கு இழந்து போய் நிற்கிறவங்க தானே அநேகம் உண்டு இல்லையா? வேண்டாம் எனக்கு அன்புக்குரியவர்களே, இந்த காரியங்களை எல்லாம் விட்டு விடுங்க. இந்த காரியங்களை சுபாவங்களை எல்லாம் மாற்றுங்க. இன்னும் சில பிள்ளைகள் உண்டு, சில பெண்மணிகள் உண்டு, உட்கார்ந்து சீரியல் பார்த்துட்டே இருக்கிறது. எதுக்கு நமக்கு இந்த வேண்டாத வேலை? அதுல உட்கார்ந்து நன்மைகளையா சொல்லி கொடுக்கறாங்க. அங்க உட்கார்ந்து காட்டுறது எல்லாமே வேண்டாத காரியங்கள். அதையே பார்த்து அதிலேயே மூழ்கி போய் வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாம அளவிற்கு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அன்பானவர்களே, யாரோடு பேசணும்னா இயேசுவை பத்தி பேசுங்க. நம்ம ஏசப்பா இன்னும் இரண்டாம் வருகை இருக்கிறது, ஆயத்தமாகணும், நம்ம மாறணும், நம்ம வாழ்க்கை மாறி நம்ம ஆயத்தமாக ஆகதான் தேவனுடைய சமூகத்துக்கு நம்ம போறதுக்கு நம்ம தகுதியுடையவர்களாக மாறுகின்ற பொழுதுதான் அவருடைய வருகையில நம்ம எடுத்துக்கொள்ளப்பட முடியும். நம்ம ஏசப்பாவை அறிந்திருக்கிறோம். நம்முடைய சுபாவங்கள் மாறணும், நமக்குள் இருக்கின்ற கறைகள் அகற்றப்படணும், துணிகரமான செயல்கள் மாறணும். எப்படி என்று சொல்லி இயேசுவை குறித்து பேசுங்களேன். நமக்கு அந்த வார்த்தைகளே வருவதில்லையே. இயேசுவை பற்றி பேசுறதுக்கே நமக்கு டைம் இல்லை. உலகத்தை பற்றி பேசுறதற்கும் தேவையற்ற ஆகாதவைகளை பற்றி பேசுகிறதற்கும் எத்தனையோ மணித்துளிகள் இன்றைக்கு நம்ம வீணா செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். காலம் பொன் போன்றது எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இழந்து விடாதீர்கள். அவருடைய வருகை இந்த நொடி இருந்தாலும் அவரோடு கூட போக வேண்டும் என்றால் நம்ம ஆயத்தமாக வேண்டும். ஆயத்தம் இல்லாமல் இருந்து இப்பேற்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருந்தால் மனுஷன் கூட பேசி பேசி உங்க வாழ்க்கையை இழந்து விடாதீங்க, ஆத்மாவை இழந்து விடாதீங்க. கிடைக்கிற நேரத்தை இயேசுவோடு கூட செலவிட பயன்படுத்துங்க. கொடுத்த குடும்பத்தை சரியா நடத்துங்க. கணவனை உண்மையா நேசிங்க, மனைவியை உண்மையா நேசிங்க, பிள்ளைங்களை சரியா நடத்துங்க, கொடுத்த வீட்டை சரியா சுத்தமா வைத்துக் கொள்ளுங்க.
குடும்பத்துக்குரிய காரியங்களை சரியா பார்த்து கொள்ளுங்க. அதற்கு மேலான குடும்பத்திலே பிரச்சனைகள் இருந்தால் தேவனிடத்துல தெரியப்படுத்துங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்கான பாதைகளையும் தயவுகளையும் கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே ஆகாத சம்பாஷணைக்கு உட்பட்டு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்தால் தயவாக வெளியே வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, சில வாலிப பிள்ளைகளும் உண்டு. டைம் போறதே தெரியாம உட்கார்ந்து பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் பேசிட்டே இருக்கிறீங்க. பஸ்ல டிராவல் பண்ணும் போதும் ஃபோன் கையில தான் இருக்கிறது. படிக்கிற பொழுதும் படிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஃபோன் கையில தான் இருந்துட்டு இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் அந்த ஃபோன்லேயே உட்கார்ந்து மணிக்கணக்கா இன்னைக்கு ஹெட்ஃபோன் மாட்டிட்டு பேசிட்டே இருக்கிறீங்க இல்லையா? அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாங்க, என் பிள்ளைங்க படிக்கிறாங்க. ஆனா நீங்க படிப்பை தவிர மீதி எல்லாவற்றையும் இன்னைக்கு படித்து கொண்டிருக்கிறீங்க. தயவா மாறி வந்துடுங்க. எனக்கு அன்பு வாலிப பிள்ளைகளை, இப்ப பேசுறதுக்கு இனிமையா தான் இருக்கும். அவங்க சொல்றது எல்லாம் கேட்கறதுக்கு தேன் போல தான் இருக்கும். கேட்க கேட்க இன்னும் பேசணும் இன்னும் பேசணும்னு தான் தோணும். ஆனா உள்ளே போன அப்புறம் தான் அது விரியனை போல தீண்டும், பாம்பை போல நம்மை கடிக்கும். ஆத்துமா கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கப்பட்டு கடைசியில் இருளுக்குள்ளே தள்ளப்படுகின்ற பொழுது அழுது எந்த பிரயோஜனமும் கிடைக்க போவதில்லை. எனவே சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது இருக்கின்ற ஆகாத சம்பாஷணைகளை விட்டு தயவாக வெளியே வந்து விடுங்கள். கர்த்தர் உங்களை தமது சிறகுகள் மறைவிலே மறைத்து காத்து கொள்ளுவார். அவருடைய செட்டைகளை விட்டு வெளியே போய்விட்டீர்களே ஆனால் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே யாரோடு தவறான பழக்கத்திலே வைத்து நீங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறீர்களோ அதையெல்லாம் கட் பண்ணிட்டு கர்த்தரோடு பேச ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும் அல்லவோ? இன்றைக்கு நாங்கள் பல நேரங்களிலும் சரி, கிடைக்கிற நேரங்களை கர்த்தரோடு கூட செலவிடாதபடிக்கு வீணான மாயைகளுக்கு மனிதர்களோடு கூட செலவழித்து எங்களுடைய ரகசியங்களை எல்லாம் தெரியப்படுத்தி நாங்களே எங்களுடைய வாழ்வின் சமாதானங்களையும் நன்மைகளையும் இழந்து கொண்டிருக்கிறோம். அப்பா, இப்பேற்பட்ட சுபாவங்களை விட்டு எங்களை வெளியே கொண்டு வாருங்க அப்பா. நாங்கள் உங்களோடு கூட பேசணும் அப்பா, உங்களோடு கூட நேரத்தை செலவழிக்கணும் அப்பா. வேதத்திலே நாங்கள் இன்னும் அதிகம் அதிகமாக மூழ்கணும் ஆண்டவரே அப்பா. நாங்கள் அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையிலே கடந்து வர எங்களுக்கு பலனை தாருங்க அப்பா. இந்த உலகத்தின் அடிமையாக இருக்கிற இந்த காரியங்களை விட்டு வெளியே வந்து கர்த்தருக்குள் ஆசையோடு கூட உம்மை தேடி உம்மோடு கூட நேரத்தை செலவழிக்க பலன் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.